உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தனது பாக்யாதிபதி, தனக்கு சத்ருஸ்தானாதிபதி. இந்த பாக்யாதிபதி தனக்கு கடந்த காலகட்டங்களில் பத்தாம் இடத்தில் இருந்தார். பத்தாம் இடத்தில் இருந்து கடந்த ஒரு வருடமாக உங்களுக்கு அவரது பத்தாம் இடத்தில் இருந்த அந்த அமைப்பு, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த நிலையை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க, உழைச்சிருப்பீங்க, பாடுபட்டு இருப்பீங்க. ரொம்ப ரிஸ்க், தகுதிக்கு மீறிய கஷ்டங்கள் பார்க்காம ரிஸ்க் எடுத்திருந்திருப்பீங்க. அவ்வளோ ஓயாமல் உழைச்சியும் கடைசியில் பார்த்தா ஒரு பிரயோஜனமும் இல்லை. பல பேர் பர பதவி பறிபோய் நின்ன நிலை உண்டாயிருந்திருக்கும். அப்போது அந்த அளவுக்கு பாதிப்புகள், பதவி பறிபோகிறதுன்றது நம்ம தொழில் ரீதியை இழக்கக்கூடிய இழப்புகள் மட்டுமல்ல, வேலையை இழந்து வெளியில் வர்றதை மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒவ்வொரு மனிதன் எந்த ஸ்தானத்தில் அவங்க நிற்கிறாங்களோ, ஒவ்வொரு ஆணும் சரி பெண்ணும் சரி, அவங்களுடைய இடத்துல நின்று அந்த இடத்துல பலவீனம் அடையும் பொழுது, ஒரு மனைவி அந்த மனைவின்ற ஸ்தானத்துல பலவீனம் அடையிறதும், கணவன் கணவன்ற ஸ்தானத்துல பலவீனம் அடையிறது, ஒரு பிள்ளை பிள்ளையா இருந்து அந்த இடத்துல தன் தாய் தந்தைக்கு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய நிலை உருவாகும் பொழுது அந்த இடத்துல தன்னுடைய நிலை இழக்கக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும். இந்த மாதிரி பலவிதமான இழப்புகளை சந்திச்சு பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு நிலை கடகராசி அன்பர்களுக்கு உண்டாச்சு. அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானது பெயர்ச்சி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாதத்தில் எப்பேற்பட்ட பெயர்ச்சி, மே மாதம் ஒன்றாம் தேதியில் ஆகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உடனடியாக வந்து சேரும். ஆக கடகராசி அன்பர்களே, புத்தி கூர்மையுடையவங்க, அறிவாற்றல் மிக்கவங்க, மதி நுட்பம் உடையவங்க. வாழ்க்கையில் இவங்க ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்துல என்னென்ன தேவைகளோ அதை அழகாக பூர்த்தி பண்ணி அதே இடத்துல தன்னை சார்ந்தவங்களுக்கு என்னென்ன அமைச்சு கொடுக்கணுமோ அதை கொடுக்கக்கூடிய எல்லா மேனேஜ்மெண்ட்டும் இவங்க கிட்ட எப்பவுமே அது இருக்கும். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில தான் பிரகாசமாக இருக்கக்கூடிய நிலையில இருந்தும் கூட இன்னைக்கு பல மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் எடுத்த முடிவு இன்னைக்கு நீங்கள் மற்றவங்களுக்காக சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது, அருமையாக வேலை செஞ்சது. அந்த வழியில் போனவங்க எல்லாமே இன்னைக்கு சாதிச்சு நல்ல இலக்கை நோக்கி இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் கொடுத்த உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகளும் முயற்சிகளும் என்னன்னே தெரியல, அது ஏதோ ஒரு விதத்தில் ஃபெயிலியர் ஆகுது, ஏதோ ஒரு விதத்தில் சிக்கலாகுது. ஏன் எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எவ்வளவோ ஸ்டேஜ் தாண்டி உங்களுடைய வேலையில் ஒரு டெண்டர் எடுத்து செய்யக்கூடிய தொழிலில் எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டாக்கியிருப்பீங்க. பல கோடிக்கணக்கான அமைப்புகளை எடுத்து மற்றவங்க பார்த்து உங்களை வியப்படைகிற அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்து நல்ல பேர் புகழ் எல்லாத்தையும் வாங்கினவன் நீங்கள் இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் என்ன நடந்ததுன்னே தெரியல. ஒரு புறம் கண்டகச்சனியும் கடந்து வந்துட்டீங்க, அதே நேரத்தில் குரு பகவான் பத்தில் இருந்தால் பதவி பறிபோகணுன்ற அளவுக்கு இந்த பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. அப்போது இவ்வளோ பேஸ் பண்ண நீங்கள் இந்த குறுகிய காலகட்டங்களில் எடுத்த வேலையெல்லாம் பிரேக், எல்லாத்துலேயுமே பேர் கெட்டு மதிப்பு மரியாதை இழக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன் இன்னைக்கு நம்மளுடைய இமேஜை நம்ம இழந்துருவோமோ, நம்மளுடைய இத்தனை வருஷம் கொண்டு வந்த இந்த அந்தஸ்து மரியாதையை இழந்துருவோமோன்ற ஒரு பயம் இன்னைக்கு உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலை. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், என்ன செய்யறது, என்ன பண்ணலாம், ஒன்றுமே புரியலை. எல்லாமே கை கட்டுற தூரத்தில் இருக்குது, ஆனால் எதுவுமே கை கொடுக்க மாட்டேங்குது. ஏன் நீங்கள் கஷ்டம், நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது உங்களுடைய நண்பர்கள் கஷ்டப்படும் பொழுது அவங்கள கை கொடுத்து தூக்கி விட்டீங்க. நீங்கள் தூக்கி விட்டவங்க எல்லாம் இன்னைக்கு எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படும் பொழுது உங்களுக்கு யாருமே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு, ஏன் நெருங்கி வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லை. உங்களை பார்த்தா விலகி போகக்கூடிய நிலைகள் இங்கே உருவாயிட்டு இருக்கு. அப்போது ஏன் எதனால் இப்படி இந்த நிலைன்றத ஒரு யோசனைகளும் சிந்தனைகளும் வாழ்க்கையில் ஒரு பெரிய அனுபவம் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவ்வளோ மன உளைச்சலை கடந்து வந்த நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும். காரணம், சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர் எல்லாருக்கிட்டையும் எல்லா இடத்துலையும் நீங்கள் முதன்மையாக நின்று எல்லாருமே பார்த்து போட்டி போட்டு பொ பொறாமப்படக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வளர்ச்சியும் சரி, முன்னேற்றமும் சரி, மூமெண்ட்டும் சரி இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாகவே உங்களுக்குள்ளேயே ஒரு பயம், நீங்களே உங்களுடைய இடத்திலிருந்து சற்று நாலு படி சர இறங்கி வந்து ஒரு இடத்துல நின்று பேசினா எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட நிலை. உங்களை விட எந்த விதத்திலையுமே கெப்பாசிட்டி இல்லாதவங்க கூட உங்களுக்கு எதிரில் நின்று உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலை, இதெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்கல, அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நிலை மாறணும். அப்போ நமக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னா கால நேரங்கள் நமக்கு சாதகமாகணும். அப்பேற்பட்ட நிலை வருமான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு குறிப்பாக ஒரு புறம் அஷ்டமச்சனியும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் சற்று பாதகமாக இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் கடந்து வரணும்னா நமக்கு சில கிரகங்களுடைய பலம் வேணும். அதுவும் குறிப்பாக இருக்கிறதுலேயே சுபர் யாருன்னா குரு பகவான், பிரகஸ்பதி. அவரது பார்வை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், அந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் கிடைச்ச பாக்கியம். இந்த பாக்கியத்தை சரியா பயன்படுத்தினால் உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஜாக்பாட் இந்த வருடம். இந்த வருடத்தில் நீங்க ஒரு சாதனையாளராக நின்று மற்றவங்க உங்களை பார்த்து வியப்படைகிறத மட்டும் இல்லாமல் உங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு ரோல் மாடலாக நிற்கக்கூடிய நிலை உருவாகும். ஆக அப்பேற்பட்ட அமைப்பு, நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாய்ப்பு இந்த தருணத்தில் இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி ஆகக்கூடிய பெயர்ச்சி இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் சொல்லலாம். காரணம், நீங்கள் பட்ட கஷ்டம் மட்டுமல்ல, எங்கெங்கே யார் யார்கிட்ட வாங்கி உங்களுடைய நாணயத்தை காப்பாற்றணுமோ, ஏன்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க அப்படி வாங்கி வாங்கி எல்லாம் க பண்ணி இன்னைக்கு கடன் சுமைகள் ஒரு பக்கம் அதிகமானது மிச்சம், இன்னொரு பக்கம் நம்பி கொடுத்த பணம் வராமல் நிற்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கக்கூடியது ஒரு பக்கம். ஆக இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சராசரி மனிதனா எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த ஏக்கத்தையும் தாண்டி சாதிக்கணும். எல்லா விதத்திலையும் உங்களுடைய தன்னம்பிக்கை இழக்காம நிற்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ராசி. இந்த கடக ராசிக்கு அவ்வளோ பவர். அந்த பவர் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சரராசிக்கு உண்டான. என்னென்ன உங்க வீட்டுக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். உங்க வீட்டிலேயே உச்சம் அடைஞ்ச கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு குரு பகவானுக்கு உச்ச வீடே உங்களுடைய ராசி தான். உங்களுடைய ராசி தான் குரு பகவானுக்கு உச்ச வீடு. இவர் நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா இவர் முதல்ல நல்லது கொடுக்கறது கடகராசிக்கு தான். ஏன்னா அவருக்கு முழுமையான பவர் இருக்கிற இடம் இந்த கடகராசி தான். அப்போது உங்களுக்கு இப்போ பதினொன்று லாபஸ்தானத்தில் ரிஷபத்தில் வந்து நிற்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழுது, உங்களுடைய மூன்றாம் வீட்டில் விழுது. மூன்றாம் வீடுன்றது ஒருத்தருடைய முயற்சி, ஒருத்தருடைய வெற்றி, ஒருத்தருடைய லிங்க், நட்பு, தைரியம், துணிச்சல், வீரியம், இது எல்லாத்தையும் சார்ந்தது. தொலைத்தொடர்பு சார்ந்த இடமும் அதுதான். அப்போ இந்த இடத்தில் குரு பார்வை அவ்விடத்தில் கோடி நன்மைகள் உண்டாக்கும். அவர் கோடி நன்மைகள் உண்டாக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், உங்க வீட்டை பார்க்கக்கூடிய அந்த மூன்றாம் இடம். அடுத்தது அவர் பார்க்கக்கூடிய வீடு பஞ்சமஸ்தானம், உங்களுடைய ஐந்தாம் வீடு. அதாவது அவர் வந்து உங்களது விருச்சகத்தை பார்க்கிறார். ரிஷபத்திலிருந்து விருச்சக ராசியை பார்க்கிறார். அப்போது பஞ்சமஸ்தானத்தை பார்த்தால் ஒருத்தருடைய ஆசைகள் நிறைவேறும், அதிர்ஷ்டங்கள் பெருகும். அதை விட ஒருத்தருடைய லட்சியங்கள் சக்சஸ் கிடைக்கும். அப்போது அதிலிருந்தே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலமான ஒரு இடத்துல குரு பகவான் நிற்கிறார்ன்றது. இதுக்கடுத்தது அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த அமைப்பு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய லிங்க் மட்டும் இல்லை, நீங்கள் யார் யார்கிட்ட தொடர்போ நின்று பேசுகிறீங்களோ, உங்களுடைய மனைவியிலிருந்து உங்களுடைய நண்பர்களிலிருந்து உங்களுடைய உறவு முறை வரைக்கும் இந்த எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரகாசமாக்கிடுவார். அந்த அளவுக்கு அவர்களால் பல விதமான நன்மைகளை உண்டாக்கிடுவார். அப்போ கடகராசிக்கு இதை விட ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? ஒரு புறம் குரு பகவான், மறுபுறம் ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவானது வீட்டில் குரு பகவான் ஒரு புறம் நேர்மையாக உங்களுக்கு வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார். ராகு பகவான் கொடுக்கணும்னு நினச்சா அவர் எப்படி கொடுப்பாருன்னே தெரியாது, அருமையாக கொடுப்பார். அந்த அளவுக்கு பிரகாசமான நிலைக்கு கொண்டு போயிடுவார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மை. இதுல மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஞானகாரகன் கேது பகவான் அட்வான்டேஜாக உங்களை யோசிக்க வைப்பார். திடீர் யோசனைகளும் திடீர் சிந்தனைகளும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கிடுவார். ஆக இதை விட ஒரு நல்ல ஒரு தருணம் வேற எதுவுமே இல்லை. அப்போ தொழிலில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. தொழில் ரீதியில் டாப் லெவலுக்கு கொண்டு போறீங்க. உயர்தரமான மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. தொழிலை ஒன்னாக்கி ரெண்டாக்கி மூணாக்கி ஏன் அஞ்சு பர்சன்ட் இல்லை பத்து பலம் பெருகக்கூடிய அமைப்புகள் உண்டாக்குவீங்க. முயற்சியை பலப்படுத்துங்க. அடுத்தது கடன் சுமைகளை தீர்த்துருவீங்க. கடன் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. எதிரிகளை வின் பண்ணிடுவீங்க. எப்பேற்பட்ட எதிரிகளும் உங்களை விட் உங்களை பார்த்து விலகி நிற்கக்கூடிய நிலைகள் ஆட்டோமேட்டிக்காகவே உருவாயிடும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புத மேன்மைகள். இதையும் தாண்டி உங்களுக்கு கிடைக்கிற அருமையான மேன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களது வாழ்க்கையில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் டெம்பரவரியாக இருந்தவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அதே போல் இது வரைக்கும் நிலுவையில் இருந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். குறிப்பாக சொல்லணும்னா மனசுக்கு வந்து சில நெருக்கடிகளால் வேலையில் நிம்மதி இல்லாமல் செஞ்சிட்டு இருக்கன்றவங்களுக்கு அந்த நிம்மதி கிடைச்சிடும். நீங்கள் நினச்ச இடத்துக்கு மா மாறி அந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு தொழில் போக்குவரத்தை அமைச்சிடுவீங்க. இன்னும் வேலையில் இருந்து தொழிலை உருவாக்கலான்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு இப்போ கிடைச்சிடும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் அமைஞ்சிடும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களில் தடைகளாக இருந்து கட்டின பணம் கைக்கு வரலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதை சார்ந்த மேன்மைகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காதீங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மேன்மை, உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. மனுஷனுக்கு இழப்புகள் இழப்பு வரலாம், கஷ்டம் வரலாம், ஆனால் இழப்புகள் வரக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இழப்புகளை சந்தித்து அடிமேலே அடிபட்டு இன்னைக்கு வாழ்க்கையில் அந்த அடிக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் இருந்த உங்களுக்கு அந்த கடவுளே கொடுத்த ஒரு வரம் தான் இந்த guru பகவானது மேன்மை. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் அரசியல் துறையில் எப்பவுமே ஒரு அங்கீகாரத்தை பதிக்கிறவங்க கடகராசி என்பர்கள். அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். மூவ் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் அரசியலில் உங்களுக்கு இந்த தருணத்தில் இந்த வருடம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ஆதாயத்தை உண்டாக்கிடும். முயற்சிகள் செய்யுங்க. இந்த guru பகவான் ரிஷபத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அதை உங்களுக்கு வந்து லாபத்தை லாபங்கள் அள்ளி கொடுக்குறவராக இருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு அரசியல் மட்டும் கிடையாது, கலைத்துறையில் இருக்கிறவங்க இன்னும் டாப் லெவலில் வரலாம், அருமையான ரீதியில் வரலாம். ஏன்னா அவர் சுக்கிரனுடைய வீட்டில் தானே இருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய இடமே உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் இல்லை. ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், குறிப்பாக எழுத்து எழுத்தாளராக இருக்கிறவங்களும் சரி, ஒரு தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத யோசனைகள் வரும். இவ்வளோ அவ்வளோ டீப் சிந்தனைகள் கிடைக்கும், அருமையான யோசனைகள், அருமையான ஒரு நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிரம்மாண்டமான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உருவாகும். பெரிய பெரிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நான் முதலே சொன்ன ஏழாம் இடத்தையும் guru பார்க்கிறார். பெரிய பெரிய நட்புகள், திடீர் நட்புகள் எங்கே எப்படி சம்மந்தமே இல்லாமல் சந்திப்பீங்க. அந்த இடத்துல பெரிய டேர்னிங் உருவாயிடும். அதனால் எந்த ஒரு நிமிஷத்தையும் வீணாக்காதீங்க. ஒவ்வொரு சான்ஸையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுக்கு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிங்க. அப்போது கடகராசி என்பவர்களுக்கு எல்லாமே டாப்பாக இருக்குது. இதில் ஏழாம் இடத்துல பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் பத்தில் இருந்த guru வால் பல வாய்ப்புகள் திருமண ரீதியில் மிஸ் பண்ணீங்க, இழந்தீங்க. ஆசைப்பட்ட வாழ்க்கை நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு. கஷ்டப்பட்டு எல்லாம் கூடி கை கூடி வர நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சுங்க. விரும்பிய வாழ்க்கையும் விலகி போயிடுச்சு அப்படின்ற வேதனையில் இருப்பீங்க. கடகராசி பெண்கள் எப்பவுமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவில் தெளிவாக இருப்பீங்க. பாசத்துக்கு அடிமையானவங்க, அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. அப்படி எதிர்த்து எ யதார்த்தமாக நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை ரீதியில் தோல்விகள், நம்பிக்கை துரோகங்கள் அடைச்சிங்க. மீண்டும் அவங்களுக்கு இதில் வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணுன்ற லட்சியத்தோடு இருக்கிறீங்க. அதை சாதிப்பீங்க, நல்ல இலக்கை அடைவீங்க. நூறு சதவீதம் அதை சார்ந்த ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு திருமண வாய்ப்புகள் நினைச்சதை விட ஒருபடி மேலாக கிடைக்கும். பதினொன்னில் இருக்கக்கூடிய guru வால் அவரது பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அப்போ திருமணையும் வாய்ப்பும் அமையும். குறிப்பாக புத்திர பாக்கிய வாய்ப்பு இது வரைக்கும் எனக்கு அமையலையே, மீண்டும் எனக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா, நான் கும்பிட்ட தெய்வம் கை கொடுக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த தருணத்தில் இந்த guru பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கைக்கூடி வரும். அதையும் தாண்டி ஏற்கனவே திருமணமாகி மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் பதினொன்னில் இருக்கக்கூடிய guru பகவான் அதை உண்டாக்கிடுவார். ஏன்னா பதினொன்று தான் உங்களுக்கு மறுமணத்திற்குண்டான ஒரு இடம். அந்த இடம் உங்களுக்கு பலமான நிலையில் உருவாகும். அதையும் தாண்டி உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். அப்போ மறுமணம் நூறு சதவீதம் உங்களுக்கு நடக்குது, அதில் மாற்றமே இல்லை. இதில் இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களது கடந்த காலகட்டங்களினுடைய பாதிப்புகளால் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய கல்வி ரீதியில் தடைகளும் அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலும் பாதிப்புகள் இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த பாதிப்பும் கல்வியில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும், ஒரு நல்ல வளர்ச்சியும் கிடைக்க போகுது. அதற்குண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றி அளிக்குது. இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் குறிப்பாக பேக் பெயின், நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட சிக்கல்கள், இதெல்லாம் கடந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். அந்த பாதிப்புகள் என்னன்னே தெரியல, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து கிளியர் ஆகலைன்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அது இந்த தருணத்தில் சரியாகக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் தானாகவே சில டேர்னிங் கிடைக்கும். அது எல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சு வரும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்து சில விஷயங்கள் செய்திருப்பீங்க. பர்ஃபெக்டாக பண்ணிட்டோன்ற திருப்தியோடு இருந்த உங்களுக்கு திடீர் அதிர்ச்சி தரமாக தரும் விதத்தில் சில அசம்பாவிதங்களான சில பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அந்த பாதிப்புகள் வந்து அவங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் தன்னை சார்ந்தவங்களையே இழந்து நிற்கக்கூடிய சூழல்கள் சிலருக்கு சிலருக்கு தன்னுடைய பிள்ளைகளுடைய அந்த திருமண மேன்மைகளால் இன்னைக்கு பெரும் விதமான இழப்புகளான ஒரு சூழல், டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுன்ற அளவுக்கு மன வருத்தம். ஆனால் அந்த எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த தருணத்தில் இருக்கும். கண்டிப்பாக சரி செய்திருவீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இலக்கை உண்டாக்கிடுவீங்க. குறிப்பாக பிள்ளைங்களுடைய தொழில் ரீதியில் சில நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க, அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். கவலைகள் வேண்டாம். நினச்சது கை கூடும். நினச்ச வாழ்க்கை, பிடிச்ச வாழ்க்கை, நான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை எனக்கு அமையுமான்னு நினச்ச உங்களுக்கு அதுவும் கூடி அமைஞ்சு வரக்கூடிய அமைப்புகளில் இது இருக்கும். சுருக்கமாக கடகராசி என்பவர்களுக்கு சொல்லணும்னா, இது வரைக்கும் நான் உழைச்ச பாடுபட்டேன், எவ்வளவோ நான் சம்பாதிச்சேன், ஆனால் எனக்குண்டு ஒரு வீடு இடம் வாங்கி வீடு கட்ட முடியல, எனக்குண்டான சேமிப்புகளை உருவாக்க முடியல, அதை சார்ந்த அமைப்புகள் உண்டாக்க முடியல, நான் வேலை கொடுத்தவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னோட நட்பு வச்சவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு ஏன் அந்த வளர்ச்சி இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ அந்த வளர்ச்சி கிடைக்கும். பூமி வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, நல்ல யோகத்தை அடையிறீங்க. குறி குறிப்பாக குரு பகவானது பார்வை ஐந்தில் வெல்றதுனால நீங்கள் நகை நட்டு, இப்போ குறிப்பாக சொல்லணும்னா ஆபரணங்கள் கண்டிப்பாக இந்த டைம் தங்கம் உங்களுக்கு நிறைய சேரும். தங்கத்திற்குண்டான வேல்யூ எவ்வளோ, அதனுடைய விலை மதிப்பு அதிகமானாலும் இந்த முறை நீங்கள் நினச்ச அளவுக்கு தங்கத்தை ஓரளவுக்கு சேர்ப்பீங்க. அது உங்களுக்கு அருமையான அமைப்பாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் விலகும். உறவு முறை ரீதியில் கூட பிறந்தவங்களால் பல மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகியிருந்திருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் ஒற்றுமையாக இருந்தும் உங்கள் வீட்டுக்கு வந்தவங்களால் ஒரு நல்ல ஒற்றுமைகள் இல்லாத நிலை. அதே நேரத்தில் குடும்ப ரீதியில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது மா க புதுசாக வந்த ஒரு மணமகள் மருமகன் சார்ந்த ரீதி அந்த உறவு முறையில் சில பிளவுகள் வந்து உண்டாயிருக்கும். அந்த பாதிப்புகளும் அந்த மன உளைச்சல்களும் அந்த சலிப்பு சங்கடங்களும் இது எல்லாமே ரிலீஃப் ஆகி ஒரு அற்புத குடும்ப மேன்மைகள் உண்டாகக்கூடிய தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு கிடைச்ச ஒரு ப வரம், ஒரு பாக்கியமாக இந்த காலம் அமையும். ஆக இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்களும் இருக்குது. அந்த பரல்கள் இந்த guru பகவான் எத்தனை பெற்றிருக்கான்றது பொறுத்து இந்த பலன் உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை அளிக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாம், உண்மைதான். எப்படின்னா இந்த guru பகவான் உங்களுக்கு ஒரு மூன்று பரல்களுக்கு மேலே இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா உங்களுக்கு ஜாக்பாட் டாப் லெவலில் நினச்சி பார்க்காத ஒரு வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களை பார்த்து உங்களை சுற்றி இருக்கிறவங்கள மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி அவ்வளோ பெரிய வளர்ச்சியாக இருக்கும். அது பிரபல யோகமாகவும் இருக்கும். அப்பேற்பட்ட அமைப்புகள் கொடுக்கும். அதுவே அது கம்மியாயிடுச்சுன்னா அது அப்படியே நெகட்டிவ் ஆகிடும். மூணுக்கு கீழே ரெண்டு ஒன்றா வந்துருச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து இந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை தெளிவாக விவரமாக உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்பினால் போதும். அனுப்பிட்டு உங்களுடைய பலனை முழுமையாக தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.